இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா வழக்கில் ஜாமீன் கிடைத்த பிறகு பாண்டியனும் அவரது மகன்களும் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து வெளியே வராங்க. அப்போது அங்கே காத்திருக்கக்கூடிய கோமதியின் அண்ணன் பழனிசாமி பாண்டியனிடம் மிகவும் வந்து கனிவாக பேசுகிறார். எதற்கும் கவலைப்படாதீர்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு துணையாக இருக்கிறோம் என்று அவர் வந்து பாண்டியனுக்கும் கோமதிக்கும் வந்து ஆதரவாக பேசுகிறார். இதை கேட்டு நெகிழ்ந்து போன பாண்டியன் தனது மைத்துனரின் கைகளை பிடித்து கொண்டோ கண்ணீர் வடிக்கிறார். அண்ணனின் பாசத்தை கண்டு உருகிய கோமதி எப்போதும் வந்து வெட்டுவேன் குத்துவேன் என்று பேசினாலும் ஒரு பிரச்சனை என்று வந்துட்டால் எங்களுக்காக வந்து நிற்கிறையே அண்ணா என்று கூறி அண்ணன் மீது சாய்ந்து கதறி அழுகிறார். இந்த சம்பவம் தான் அந்த இடத்துல வந்து ஒரு நிகழ்ச்சியான ஒரு சூழலை உருவாக்கியதுன்னே சொல்லலாம். அண்ணனின் ஆறுதலுக்கு பிறகு அனைவரும் வீட்டிற்கு புறப்படுறாங்க. அவர்கள் வீட்டு வாசல்ல வந்ததுமே கோமதி வந்து தன் கணவன் மற்றது பிள்ளைகளுக்கு நேர்ந்த அவமானங்கள் நீங்கணும் என்பதற்காக ஆராத்தி எடுத்து அவர்களை வீட்டுக்குள்ள வந்து வரவேற்கிறார். வீட்டுக்குள்ள சென்று எல்லாருமே சாப்பிட அமர்றாங்க. அப்போது பாண்டியன் மீண்டும் பழைய நினைவுகள்ல மூழ்கி மிகவும் வேதனைப்படுகிறார். கணவனின் அழுகையை பார்க்க முடியாமல் கோமதியும் அழுது கொண்டே அவருக்கு ஆறுதல் கூறுகிறார். நாம எல்லாரும் நம்மளுடைய மனசாட்சிப்படிதான் நடந்து கொள்கிறோம், யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கவில்லை, அதனால் கடவுள் நம்மளை கைவிட மாட்டார் என்று கூறி பாண்டியனை வந்து தேற்றுகிறார். உணவருந்தும் போது பாண்டியன் தனது மூத்த மகன் சரவணனை பார்த்து மிகவும் வருந்துகிறார். என்னை மன்னித்து விடு சரவணா என்று ஒரு தந்தையாக தாழ்ந்து போய் மன்னிப்பு கேட்கிறார். பாண்டியன் மன்னிப்பு கேட்டதும் சரவணன் ஆவேசம் அடைகிறார். இந்த சிக்கல்கள் எல்லாத்துக்குமே காரணமான தங்கமயிலின் தாய் மயில் மீது அவருக்கு அளவு கடந்த கோபம் வருகிறது. இனி என்ன ஆனாலும் சரி, அந்த மயில் இந்த வீட்டுக்குள்ள நுழையவே கூடாது, அவர் முகம் கூட கண்ணில் வந்து படக்கூடாது என்று சரவணன் மிகவும் தீர்மானமாக கூறுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.